இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி ஐம்பத்தி ஏழாம் வசனம், என்னை துன்பப்படுத்துகிறவர்களும் என்னை விரோதிக்கிறவர்களும் அநேகர், ஆனாலும் உம்முடைய சாட்சிகளை விட்டு விலகேன். ஆம் பிரியமான அன்பு தெய்வ சனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக பாடுகள், துயரம், அநேக விரோதிப்பார்கள், அநேக கேவலமா பேசுவார்கள், அநேக உபத்திரமரம். ஆனாலும் நாம் தேவன் மேல வைத்திருக்கிற அந்த சாட்சியம், கர்த்தர் மேல் பிரியமா இருக்கிற அந்த விசுவாசத்தையும் விட்டு விடக்கூடாது என்றுதான் இந்த வார்த்தையில நம்ம கற்றுக்கொள்ளுகிற ஒரு விசுவாசத்தை குறிக்கிறது. ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளை, தாவீதுக்கு அநேக போராட்டங்கள், அநேக விபத்துகள், அநேக சூழ்நிலைகள் மாறப்படும் பொழுதும் தேவன் மேல வைத்திருக்கிற அந்த சாட்சி, கர்த்தர் என்னை சாட்சியாய் வைத்திருக்கிறார், அதை நான் நிறைவேற்றுவேன், என் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை விடுதலை கொடுப்பார் என்று கர்த்தருக்கு உண்மையா தேவன் மேல பிரியமாய் வாழ்ந்த அந்த வாழ்க்கையில ஆண்டவர் தாவீதை உயர்ந்த அடைக்கலத்துல வைத்தார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அநேக பாடுகள், கஷ்டங்கள், துயரங்கள் வந்தாலும் நம் ஆண்டவருக்காக சாட்சியா நிற்கும் பொழுது பாடுகளும் துன்பங்களும் துயரங்களும் எதிர்ப்புகளும் எதிரிகளும் நம்மளை விட்டு போகிறதை தேவனுடைய பிள்ளைகள் காண்பார்கள். இதை விசுவாசிங்க. கர்த்தர் மேல வைத்திருக்கிற அந்த விசுவாசம் ஒரு போதும் விடாதீங்க. கர்த்தர் எல்லாம் துயரத்திலும் எல்லா வேதனையிலும் நம்மோடு கூட இருந்து நம்மளை வழி நடத்துவார். அவருக்கென்று வாழ்கிற அந்த சாட்சி விசேஷமா இருக்கும். அந்த சாட்சியில உங்களை நிலை நிற்கும் பொழுது நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீங்க. விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற பரலோக பிதாவே, இசப்பா, இதோ ஆண்டவரே, அநேக உபத்திரங்கள், பாடுகள் அப்பா எதுவா இருந்தாலும் இயேசுவுக்காக நான் சாட்சியா இருப்பேன் என்று இன்று உம்முடைய பிள்ளைகள் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த வேளையில அப்பா, பிள்ளைகளுடைய எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே மாறட்டும் ஆண்டவரே. நீங்க மாற்றி அமைத்து ஆசீர்வதித்ததற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளுடைய தலைகளை உயர்த்தினீங்க, உங்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களை உயர்த்தினீங்க ராஜா, அதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. போகிற வருகிற எல்லா காரியங்களையும் உம்முடைய பிள்ளைகள் நிலை நிலைக்க உயர்ந்த அடைக்கலத்துல காணும்படி நீங்கள் கிருபை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறப்பா. உமக்கென்று உண்மையாய் சாட்சியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்திருக்கா நன்றி. இதை பார்த்து கேட்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.